ஸ்பெஷல் கம்பு தோசை. கம்பு தோசை பண்ணுறதுக்கு 1:1/2 ஒரு நீங்கள் எதில் எடுத்துக்கிட்டீங்களோ பச்சரிசி எதில் எடுத்து பச்சரிசி போடணும். பச்சரிசி எதில் எடுத்துக்கணுமோ அதில் வந்து அரை அளவு கம்பு, ஜீரகம் 1 டீஸ்பூன். இது வந்து 3 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு நம்ம அப்படியே செய்யலாம். அந்த அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கரண்டி நல்லா தயிர், புளிச்ச தயிர் அதில் சேர்த்துட்டோம்னாக்கா அப்படியே செய்ய வேண்டியது தான். உப்பு போட்டு கரைச்சிட்டு, அரைச்ச உடனே உப்பு போட்டு கரைச்சிட்டு தயிரையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே தோசைகளாக வார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம 3 மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். கம்பு தோசைக்கு மாவு அரைச்சி வச்சாச்சு. நான் ஒரு டேஸ்ட்டுக்காக அதில் வந்து கொஞ்சம் தாளித்து கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் கேரட் லைட்டாக தூவி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நம்ம வந்து அரைச்ச உடனே செய்கிறதுனால ஒரு கரண்டி நல்லா புளிச்ச தயிர் வந்து இதோடு சேர்க்கணும். சேர்த்தா தோசை நல்லா வரும். நான் ஆக்சுவலாக இதில் சேர்த்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போது தோசை போட்டு தோசை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து தாளிக்கிறதும் தாளிக்காமல் இருக்கிறதும் நம்மளுடைய விஷ், வெள்ளர் விஷ். நான் வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே தாளித்து போட்டிருக்கேன். நம்ம தோசை போட்டு பார்க்கலாம். இப்போது கம்பு தோசை நல்லா மாவு அரைச்சி வச்சுட்டு கொஞ்சம் அதில் ஏற்கனவே நம்ம ஜீரகம் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் கேரட் எல்லாம் துருவி போட்டிருக்கேன். கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம நல்லா பண்ணால் தானே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது நல்லா மொறுமொறுன்னு வந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போது தோசை திருப்பி போடலாம். மொர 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 மொரன்னு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு தோசை. சூப்பராக வந்து நல்லா வந்திருக்கு. ஏன்னா 3 ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்ச உடனே செய்ய வேண்டியது தான். இதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். காம்பினேஷன் கார சட்னி கூட அரைச்சிக்கலாம். நல்லா நல்லா crispy dosa நல்லா வந்துருக்கு.
இன்னொரு தோசை போடலாம். நம்ம வந்து இதை வந்து நார்மல் தோசை மாதிரி போட்டு தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் நீர்க்காக பண்ணிவிட்டு இப்படி வந்து நம்ம தேய்க்காமல் அப்படியே எடுத்து எடுத்து ரவுண்டாக போட்டே வர வேண்டியதுதான். அப்போ வந்து உங்களுக்கு தோசை நல்லா முறை முறை முறைன்னு நல்லா வரும். கொஞ்சம் கெட்டி இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி போடணும். கல் ஒட்டுறது செய்கிறது அது மாதிரி எதுவுமே ஆகாது. அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. நல்லா கொஞ்சம் அதிகமான அனலில் தான் வேக வைக்கணும். நல்லா crispy தோசை சூப்பராக வந்திருக்கு. நான் நினச்சி கூட பார்க்கல, அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. ஒரு டம்ளர் பச்சரிசினா அரை டம்ளர் வந்து கம்பு போட்டு கொஞ்சம் தயிர் கொஞ்சம் புளிச்ச தயிர் இருந்தால் மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பராக வருது தோசை. ரெடி. தோசையும் கம்பு, இது தக்க தேங்காய் சட்னி. நான் பண்ணிக்கிற தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக தேங்காய் ஹெல்த்தின்றதுனால நான் கொஞ்சம் அதிகமாக தேங்காய் யூஸ் பண்ணுவேன். அதனால் நீங்களும் இது மாதிரி இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு அதை வந்து பார்த்து சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறமா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். அண்டு வேறு ஒரு ஹெல்த்தி டிஃபனோடையோ லஞ்சோடையோ நம்ம கூடிய சீக்கிரமே பார்க்கலாம். அண்ட் thanks for வாட்சிங்.